உங்க வீட்ல சோலார் இன்ஸ்டால் பண்ண Subsidy கிடைக்குமா தானே யோசிக்கிறீங்க? கண்டிப்பா கிடைக்கும். சோலார் ப்ராடக்ட்ஸ்க்கு நம்ம கவர்மெண்ட் ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்கீம்ல two thousand twenty four to two thousand தேர்ட்டிக்குள்ள one crore ஃபேமிலிக்கு Subsidy கொடுக்கறது ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. From the latest data, nearly fifty percentage family already subsidy வாங்கிட்டாங்க. பேலன்ஸ் இருக்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல நீங்களும் வாங்க முடியும். சோலார் சிஸ்டம்ஸ்க்கு up to seventy eight thousand வரைக்கும் Subsidy கொடுக்குறாங்க. உங்க மணி சேவ் பண்ண இது ஒரு big opportunity. One kilowatt solar சிஸ்டம்ஸ்க்கு thirty thousand, two கிலோவாட்க்கு sixty thousand, three கிலோவாட்க்கு seventy eight thousand வரைக்கும் Subsidy கிடைக்கும். அதுக்கு மேல இருந்தாலும் கவர்மெண்ட் சைட்ல சப்போர்ட் இருக்கு. இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் செவன் சிம்பிள் ஸ்டெப்ஸ்ல கன்சல்டேஷன்ல இருந்து இன்ஸ்டாலேஷன் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம M K Surya Power Solutions ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. உங்க சைட்ல இருந்து nine double eight four double six double five double nine இந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணா போதும், உங்க வீட்ல சோலார் இன்ஸ்டால் ஆகிடும். ஃபார் மோர் அப்டேட்ஸ் அண்ட் டீடைல்ஸ்க்கு M K Surya Power Solutions follow பண்ணுங்க.